கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 46ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். நம்முடைய கர்த்தராகிய இயேசு அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு துணையாயிருக்கிறார். அதிலும் நம்முடைய ஆபத்து நேரங்களிலே நமக்கு அனுகூலமான ஒரு துணையாய் இருந்தார் என்றால் அது எவ்வளவு நமக்கு மிகவும் ஒரு துணையாக, ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு துணையாக காணப்படும். பொதுவாக ஆபத்து வேளைகளில் மனுஷர்களை நாம் எதிர்பார்க்க முடியாது. உதவி செய்து கொண்டிருக்கிறவர்களும் உதவி செய்யாமல் போய்விடுவார்கள். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நிர்பந்தமான நிலைமையில் கூட தேவன் சொல்லுகிறது, தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். மட்டுமல்ல, அனுகூலமான துணையுமாக நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. கீழே உள்ள வசனங்களை வாசிக்கும் பொழுது, ஆகையால் பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படும். பூமி நிலை மாறுவது என்பது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. அதை சற்று கற்பனை செய்து பாருங்கள். மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போடுறதும் அதுவும் ஒரு சாதாரணமான காரியம் அல்ல. ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும், ஜலங்கள் கொந்தளித்து பொங்குறதுனால பர்வதங்கள் அதிருமா? எவ்வளவு பயங்கரமான ஒரு நிலைமை. ஆனால் அப்படிப்பட்ட நிலைமையிலும் நாம் பயப்படும் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். ஆபத்து வேளையில தேவன் நமக்கு அனுகூலமான துணையாயிருக்கிறார். ஆம், பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் தேவன் அறிவார். அவர் உங்களுக்கு துணையாயிருக்கிறார். அவர் உங்களுக்கு அனுகூலமான துணையாயிருக்கிறார். அவர் அடைக்கலமாக உங்களோடு இருக்கிறார். ஆகவே கலங்காதிருங்கள். நீங்கள் எந்த சூழ்நிலையை பார்த்து பயப்படுகிறீர்களோ அந்த சூழ்நிலைக்கு இனிமேல் பயப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை விடுவிப்பார். கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் கர்த்தர் எங்கள் அடைக்கலமாய் இருக்கிறீர் என்றும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாயிருந்து எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் பயப்படாமல் இருக்கும்படியாக எங்களோடு கூட இருந்து நீர் ஜெயத்தை தருகிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். God bless you.